ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சம்மர் சீசனில் சாமந்தி செடி, ரோஜா செடி, மல்லி செடியெல்லாம் நம்ம நல்லா எப்படி வளர்க்குறது, வெயிலில் வச்சுக்கூடான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அடினியம் பூத்திருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது. இது ரொம்ப அடுக்கு டார்க் ரோஸு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகிருக்கும் இது நான் வச்சுருந்து. ஆனால் இது செடி அப்போவெல்லாம் எனக்கு வளர்க்க தெரியாது, கட் பண்ணாமே அப்படியே வச்சுருந்தேன், செடி ஏதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கட் பண்ணிவிட்டு நல்லா தள்ளி போட்டு நல்லா பூவெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த பிளான்ட் வந்து நல்லா வெயிலில் தான் வைக்கணும். தண்ணி விடலைன்னா கூட காஞ்சி போகாது. வெயிலில் தான் இந்த பிளான்ட் வளர்க்கணும். அப்பப்போ தண்ணி ஒரு வாட்டி ஊற்றுனாலே போதும். ஒன் வீக் ஒன்ஸு தண்ணி ஊற்றுனாலே போதும். டென் டேஸ்க்கு ஊற்றுனா கூட எதுவுமே செய்யாது இந்த பிளான்ட்டு. இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், ரோஜா செடி வந்து வெயிலில் தான் இருக்குது. நல்லா வெயில் அடிக்கும். இங்கே மேலே தேங்காய் நார்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் நார் போட்டுக்கணும். டெய்லி வந்து சாயங்காலத்தில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும் மேலுக்கு ரோஜா செடிக்கு. அப்போ தான் சில்னஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த செடிக்கும் இந்த ரோஜா செடியும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு இன்னும் நான் தேங்காய் நார்லாம் போடல, இனிமேல் தான் போடணும். ஏன்னா இந்த செடி எடுத்துட்டு அதுக்கப்புறமா போடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே ஒரு செடி நம்ம வளர்க்கும் போது இது போல் இப்போது ரோஜா செடியெல்லாம் வச்சுருப்பீங்க, பக்கத்துலலாம் ஏதாவது சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சு வைக்கலாம். அதாவது கொஞ்சம் கேப் விட்டு ரெண்டு சின்ன கப்பு அந்த மாதிரிலாம் வைக்கலாம். இதுக்குள்ளே கூட வச்சுருக்கேன் பாருங்க நான். அது போல் இது இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன் சாமந்தி கன்று. வெயிலில் தான் இருக்குது. இது த்ரீ டேஸ் வரைக்கும் வெயிலில் இருந்தால் கூட எதுவுமே ஆகாது. டெய்லி கரெக்டாக தண்ணி விடும்போது அதுவே சரியாயிடும். இது வாட்டர் பாட்டிலில் வளருது செம்பருத்தி செடி. இதுவும் வெயிலில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கொக்கோ பீட்டு மேலுக்கு வந்து வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுதான் வெயிலுக்கு நம்ம சாமந்தி செடி எப்படி வைக்கிறதுன்னா பாருங்கள். இது வந்து கோலியாஸ் பிளான்ட்டு. பக்கத்தில் வந்து இது வந்து சாமந்தி செடி. பக்கத்தில் கட்டிங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே வெயிலில் தான் இருக்குது இந்த செடி. கோலியாஸ் வந்து நம்ம பக்கத்தில் வச்சோம்னா, எதுக்கு சொல்கிறேன் கோலியாசுன்னு இல்லை, கொஞ்சம் நல்லா புதராக இருக்கிற செடியை நீங்கள் வந்து நிழல் விழுற மாதிரி சாமந்தி செடி மாடியில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இப்படி வச்சுக்கணும். அதாவது டைரெக்டாக வந்து உங்களுக்கு சன்லைட் விழாமல் இருக்கும், பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நான் சாமந்தி செடி வெ உச்சி வெயிலில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். போன இயற்கெல்லாம் நான் வந்து சின்ன கப்புலெல்லாம் சாமந்தி செடி உச்சி வெயிலில் தான் வச்சுருந்தேன், எதுவுமே ஆகலை. கரெக்டாக தண்ணி விட்டேன் அந்த பிளான்ட்டுக்கெல்லாம் நான். அதே சமயத்தில் கொஞ்சம் இந்த பிளான்ட்டுங்கெல்லாம் பக்கத்தில் வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ பாருங்கள், பக்கத்தில் ஷேடு விழுது, டைரெக்டாக சன்லைட்டு விழாமல் கொஞ்சம் நிழலும் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இது வந்து சாமந்தி செடி வாட்டர் பாட்டிலில் தான் வளருது. கொஞ்சம் ஃபுல் சன்லைட்டில் ஃபுல் சன்லைட்டில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அப்படி சாய்ச்சி வச்சு நம்ம இந்த கோலியாஸ் நிழல் கொஞ்சம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
நான் அதுக்காக தான் கோலியாஸ் வந்து வெயிலில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கோலியாஸ் வந்து வெயிலில் வைக்கக்கூடாது. நான் வந்து கொஞ்சம் நிழலில் இருக்கிற செடி கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுக்காகவே கொஞ்சம் செடி வளர்க்குறேன். ஏன்னா நமக்கு நிழல் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இது போல் வச்சிட்டோம்னா, இது வந்து ஜெர்பரா பிளான்ட்டு. உச்சி வெயில் ஜெர்பரா கூட வைக்கக்கூடாது. பாதி நிழல் பாதி வெயில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த பிளான்ட்டுக்கு நான் இப்போ தான் வச்சுருக்க, கொண்டு வந்து நிழல் விழுற போல் வச்சுக்கணும். பாருங்கள், இது வந்து எல்லோ கலர் சாமந்தி. த்ரீ டேஸாக வெயிலில் தான் வச்சுருக்கேன், உச்சி வெயிலில் தான். பக்கத்தில் பாருங்கள் கோலியாஸ் வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் வந்து கோலியாஸ் வந்து பக்கத்தில் இருக்கும்போது டைரெக்டாக வந்து சன்லைட் விழாத இருக்கணுன்றதுக்காக வச்சுருக்கேன். அப்பப்போ லேசாக காயும் பிரான்ச்சஸ்லாம் சில டைமில் வெயிலில் வச்சிருந்தால நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடணும். எதுக்கு சொல்கிறேன்னா அப்போ தான் பக்கத்து கிளை போடும், அதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், உச்சி வெயிலில் தான் இருக்குது, ஆனால் செடி நல்லா தான் தழுக்குது. ஆனால் கரெக்டாக தண்ணி மட்டும் நீங்கள் விட்டாகணும். ஒரு நாள் தண்ணி இல்லைன்னா கூட உச்சி வெயிலில் இருக்கிறதுனால போயிடும், அதுக்காக சொல்கிறேன். பக்கத்தில் நிழல் வர மாதிரி நீங்கள் சாமந்தி செடி வச்சிங்கன்னா சாமந்தி செடி உச்சி வெயிலில் கூட எதுவுமே ஆகாது. இந்த கோலியாஸ் பிளான்ட் பக்கத்தில் வச்சுருக்கிறோம், சின்ன கப்பில் தான் நிழலுக்காக தான் வச்சுருக்கேன். இந்த கேப்லலாம் சன்லைட் விழும், வெயில் விழும். ஆனாலும் அந்த வெயிலெல்லாம் விழலாம், ஃபுல்லாக விழக்கூடாது. அது போல் நான் சொல்கிறது. இது போல் நீங்கள் செடி வளர்க்கும்போது சாமந்தி செடி கூட உச்சி வெயிலில் வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மண்ணில் நீங்கள் சப்போஸ் மண் மணல் அது போல் நட்டுருந்தீங்கன்னா சாமந்தி செடி ரோஜா செடியெல்லாம் கொஞ்சம் தேங்காய் நாரெல்லாம் மேலே போட்டு வைக்கணும். இதுக்கு இன்னும் நான் தேங்காய் நாரெல்லாம் போடலை, நம்ம நட்டு கீழே தான் வச்சுருந்தேன். இப்போ த்ரீ டேஸாக மேலே தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் இதுக்கு வந்து தேங்காய் நாரெல்லாம் போயிட்டு வைக்கணும். கோலியாஸ் இது போல் பக்கத்தில் வச்சுருக்கிறேன், நல்லா தான் வளர்த்து பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உச்சி வெயிலில் கூட நம்ம சாமந்தி செடி ரோஜா செடியெல்லாம் வச்சு வைக்கலாம். ஏன்னா ரோஜாக்கெல்லாம் வெயில் வேணும். அதிகமாக ஹீட் இருந்தாலும் ரோஜா செடி கூட கருகும். ஏன்னா நம்ம தொட்டியில் தான் வச்சுருக்கோம், அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா ரோஜா செடி நல்லா வளரும், சாமந்தி செடியும் நல்லா வளரும். வெயிலில் அதாவது ரோஸ் பிளான்ட்டில் இது போல் தேங்காய் நாரெல்லாம் போட்டு வெட்டிக்குள்ளே பூவெல்லாம் பூக்கும்போது கருகாமல் இருக்கும். சில டைமில் வெயில் பட்டு கருகிடும் ஃப்ளவர்லாம், அதுக்காக சொல்கிறேன் நான். ஆனால் சில பூ வந்து தாங்காது, அந்த பூவெல்லாம் நீங்கள் பறிச்சிடணும். இந்த பூவெல்லாம் எதுவும் செய்யாது. இப்போ நான் காமிக்கிற பூவு, இந்த பூவெல்லாம் லேசாக கருகும், நான் பறிச்சிடணும். நம்ம பூத்த உடனே எந்த பூவெல்லாம் தாங்கலையோ அந்த பூவெல்லாம் வெயிலில் வைக்காமல் பூத்த உடனே நீங்கள் பறித்து தண்ணியில் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.